பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தை இருபத்தி எட்டு. அதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார். மறை நூலில் எழுதி உள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் இந்த புனித வாரத்தில் இருக்கின்றோம். இந்த புனித வாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்து திருவாய் மலர்ந்த ஏழு வார்த்தைகளை தியானித்துக் கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலும் அவர் பேசிய ஐந்தாவது வார்த்தையை நாம் தியானிப்போம். அநேக முறை நீங்கள் இந்த வார்த்தைகளை வாசித்திருக்கலாம், நீங்கள் கேட்டிருக்கலாம். ஒவ்வொரு முறை வாசிக்கும் பொழுதும் புதிய புதிய அர்த்தங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்றார். எனவே அவர் தரக்கூடிய அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு அவருடைய வழியில் நடக்க நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசிய முதல் வார்த்தையிலே அவர் பாவிகளை பற்றி பேசினார். பாவிகள் எல்லோரையும் மன்னித்தார். இரண்டாவது வார்த்தையிலே மனம் திரும்பிய கல்வனை குறித்து அவர் சிந்தித்தார். மூன்றாவது வார்த்தையில் தன்னுடைய தாயை குறித்து அவர் சிந்தித்தார். நான்காவது வார்த்தையிலே கைவிடப்பட்ட நிலைமையை குறித்து அவர் சிந்தித்துக் கொண்டு இருந்தார். ஐந்தாவது வார்த்தையிலே தன் தாகத்தை குறித்து அவர் சிந்திக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சிந்தனை எப்பொழுதும் ஒரு நல்ல ஒரு சிந்தனையாக இருந்தது. மக்கள் மீது இரக்கம் கொண்டார், பரிவு கொண்டார். ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய பாசத்தினாலும் நேசத்தினாலும் அவருடைய தாகம் நம் மீது இருக்கின்றது. எனவே அந்த தாகத்தினால் அவர் நமக்காக பரலோகத்தையே விண்ணகத்தையே உதறி தள்ளினார். தேவனுடைய கடவுளுடைய பணிவிடையை புறக்கணித்தார். தலை சாய்க்க கூட இடம் இல்லாமல் அலைந்து திரிந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது நான் தாகமாய் இருக்கிறேன் என்று நம்மை பார்த்து சொன்னார். பிரியமானவர்களே, பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வனை பார்த்தா சொன்னார் தாகமாய் இருக்கிறேன் என்று? இல்லை. சீடரை பார்த்தா சொன்னார்? இல்லை. தன்னுடைய தாய் அன்னை மரியாளை பார்த்தா சொன்னார்? இல்லை.
எல்லோரையும் பார்த்து, என் மகனே மகளே, நீ கெட்டு அழிந்து கொண்டு இருக்கின்றாயே, நீ என்னோடு திரும்பி வரும் பொழுது நான் மகிழ்ச்சி கொள்வேன். நான் மட்டுமல்ல, விண்ணகமே மகிழ்ச்சி கொள்ளும், என்னுடைய தந்தை மகிழ்ச்சி கொள்வார் என்கின்ற ஒரு தாகத்தை அவர் வெளிப்படுத்தினார். அப்படி என்றால் எப்படிப்பட்ட ஒரு தாகம் உடையவராக அவர் இருந்தார் என்பதை நாம் பார்த்தோமே என்றால், அவர் முதலிலே உடல் பூர்வமான ஒரு தாகத்தினால் இருந்தார். ஏன் தெரியுமா? ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் அவர் உடலை பெற்று அவர் இந்த உலகத்தில் வந்தார். ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். இரண்டாவது, வார்த்தை மனு உருவானார் என்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். எனவேதான் அவருக்கு நம்மை போல் சரீரம் இருந்தது, நம்மை போல் தாகம் கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு கிறிஸ்து பசியாக இருந்தார். யோவான் நான்கு ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளைப்படைந்து இருந்தார், அவர் ரெஸ்ட் இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மார்க் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோபப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே போல் மத்தேயு ஒன்பது முப்பத்தி ஆறிலே அவர் மனதுருக்கம் உள்ளவராக இருந்தார், துயரம் உள்ளவராக இருந்தார் என்று மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனிதர்களுக்குள்ள எல்லா குண அதிசயங்களையும் அவர் கொண்டு இருந்தார். அன்பார்ந்தவர்களே, தெய்வ மகனாக கடந்து வந்த ஆண்டவர் நமது தாகத்தை தீர்ப்பதற்காக ஒவ்வொரு நாளும் நற்கருணையில் இருந்து நம்மை தேடி வருகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்க நம்மோடு கூட இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்தி ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு அவரை தேடி வர வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். பிரியமானவர்களே, அபிரகாமுக்கு அங்கே பணிவிடை செய்து கொண்டு இருந்த ஆகார் என்பவர் ஒருவர் இருந்தார். இரண்டு பேருக்கும் பிறந்த மகன்தான் இஸ்மாயில். அதன் பிறகு ஆண்டவர் வாக்கு கொடுத்த பிறகு இஸ்மாயிலையும் ஆகாரையும் தன்னுடைய வீட்டில் இருந்து அனுப்பி விடுகிறார்கள். அவர்கள் இந்த பள்ளத்தாக்கை தாண்டி அவர்கள் பாலை நிலத்தில் வரும் பொழுது குடிப்பதற்கு கூட தண்ணி கிடைப்பது இல்லை. தொடக்க நூல் இருபத்தி ஒன்று பத்தொன்பதை பாருங்கள். ஆகார் கண்ணை திறந்து பார்க்க கூடாது என்பதற்காக பிள்ளையை ஒரு இடத்தில் கிடத்தி விட்டு பிள்ளை சாவதை பார்க்க கூடாது என்பதற்காக முகத்தை இன்னொரு பக்கம் திருப்பிக் கொண்டார். ஆனால் ஆண்டவருடைய வான தூதர் அங்கு தோன்றி அந்த இடத்திலே ஒரு தண்ணீர் வர செய்து அவர்களுடைய தாகத்தை தீர்த்தார். அதே போல் இஸ்ரவேல் மக்களை பாலஸ்தீனத்தில் வழி நடத்திய பொழுது விடுதலை பயணம் பதினைந்து இருபத்தி ஐந்திலே பார்க்கின்றோம். மாறா என்று சொல்லக்கூடிய கசப்பு நிறைந்த இடத்தில் உள்ள தண்ணீரை அவர் மதுரமாக மாற்றி கொடுத்தார். பிரியமானவர்களே, அதே போல் பாருங்கள், சிம்சோன் லேகி பள்ளத்தாக்கிலே இருந்த பொழுது தாகமுற்றார். அந்த நேரத்திலே ஆண்டவரை நோக்கி அவர் கூப்பிட்டார். அந்த இடத்தில் இந்த பள்ளத்தாக்கிலே ஆண்டவர் தண்ணீரை கொடுத்து அங்கு நீரை கொடுத்து அவரை பருகும்படியாக சொன்னார் என்று நியாயாதிபதிகள் நியாய நியாய நியாயாதிபதிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்துதான் சொல்லுகின்றார், நான் தாகமாக இருக்கிறேன் என்று. இரண்டாவதாக இறை வார்த்தையில் தாகமுள்ளவராக இருந்தார். மீண்டும் ஒரு முறை இந்த வசனத்தை கவனமாக வாசித்து பாருங்கள். வேத வார்த்தைகள் நிறைவேறும்படியாக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுதும் கூட அவருக்கு அவரை குறித்து சொல்லப்பட்ட அந்த வேத வார்த்தைகள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றினார். வேத வார்த்தைகள் முன்னறிவிக்கப்பட்டு இருந்தன. அவருடைய நண்பர் காட்டிக் கொடுப்பார் என்று சங்கீதம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருடைய சீடர்கள் கைவிடப்படுவது உறுதி என்பதை சங்கீதம் முப்பத்தி ஒன்றில் பதினொன்றில் வாசிக்கின்றோம். அவர் பொய்யாக குற்றம் சாட்டப்படுவார் என்பதை திருப்பாடல்கள் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். எசாயா ஐம்பத்தி மூன்று ஏழை வாசித்து பாருங்கள். அவர் வாய் திறவாமல் இருப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. திருப்பாடல்கள் இருபத்தி ரெண்டு பதினாறிலே அவர் சிலுவையில் அறையப்படுவது உறுதி என்றும் திருப்பாடல்கள் நூற்றி ஒன்பது இருபத்தி ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் ஏளனமும் பரிகாசமும் செய்யப்படுவார் என்றும் அவருடைய உடைக்காக சீட்டு போடுவார்கள் என்று திருப்பாடல்கள் இருபத்தி ரெண்டு பதினெட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளால் கைவிடப்படுவார் என்றும் திருப்பாடல்கள் இருபத்தி ரெண்டு ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் நிறைவே நிறைவேற்றி முடித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் நிறைவேற்றி முடிக்கக்கூடிய ஏதாவது வார்த்தைகள் இருக்கிறதா என்பதை தேடி அவர் பார்த்து நிறைவேற்றினார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றை வாசித்து பாருங்கள். தன் தாகத்திற்கு காடியை கொடுக்க கொடுத்தார்கள் என்கின்ற வா வேத வசனத்தையும் நிறைவேற்றி தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ஒளிந்து போகாது என்று மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஐந்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல அவருடைய வார்த்தைகளும் தந்தையுடைய வார்த்தைகளும் காலாம் காலம் காலமாக நிறைவேறி கொண்டு இருக்கும், ஒரு நாளும் அழிந்து போகாது. எனவே இறை வார்த்தையை வாசிக்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக அவருடைய தாகம் ஆத்தும தாகமாக இருந்தது. தன்னுடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அவர் கெத்செமனி தோட்டத்திலே நமக்காக அவர் ஜெபித்தார். எசாயா ஐம்பத்தி மூன்று பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் தன்னுடைய ஆத்துமாவை ஊற்றி மக்களுக்காக ஜெபிப்பார் என்பதை சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய தாகம் எல்லாம் நம்மை நோக்கிதான், உங்களை நோக்கிதான், கைவிடப்பட்ட பிள்ளைகளை நோக்கிதான், ஆண்டவருடைய தாகம் பாவிகளை நோக்கிதான். எனவே ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை தேடி வரக்கூடிய நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மனம் மாறி அவரை ஏற்றுக்கொண்டு மனம் திருந்தி வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம். இயேசுவே, எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஐயா என்று சொல்லி கேளுங்கள், அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். எனவே இந்த நாளில் தாகமாய் இருப்பவர்களே, இயேசு கிறிஸ்துவை தேடி வாருங்கள். அவர் உங்களுடைய தாகத்தை முழுவதுமாக எடுத்து மாற்றி நிறை வாழ்வை கொடுப்பார். கண்களை மூடி ஐந்தாவது வார்த்தையை தியானித்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் அந்த வார்த்தைகளை கண் முன்பாக நிறுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்கள் மீது தாகம் கொண்டபடியினால் நீர் கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது மறை நூல் அனைத்தும் நிறைவேறும் பொருட்டு தாகமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய ஆத்தும தாகத்தை தீர்த்த அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். தகப்பனே, தொடர்ந்து நீர் எங்களை மன்னிப்பீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி என் ஆண்டவருடைய மகனாக மகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லமையும் கொடுப்பீராக. உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தொடர்ந்து உமது பணியை நாங்கள் செய்யவும், உமது வார்த்தைகளை சுமக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், நரகத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை திருப்பி திருத்தி உமது திரு சமூகத்தில் கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களை, தொடர்ந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். அவருடைய வார்த்தை மனதில் நிறுத்தி வாழ கற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.